அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சந்திராவை கையும் களவுமா பிடிச்சிட்டாரு நம்ம கார்த்திக்கு. அதாவது நம்ம கார்த்திக்கு இடத்த வந்து அபகரிக்க பார்த்தாங்க சந்திரா. அதுக்காண்டி நம்ம கார்த்திக் வந்து கையும் களவுமா பிடிச்சாரு. அது சூப்பரா இருந்தது. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அந்த இடத்துல ஆதரவற்ற இல்லம் கட்டக்கூடாது, எப்படியாவது அந்த இடத்த நம்ம கைப்பற்றிடணும் அப்படின்னு சந்திரா வந்து அந்த சேட்டுட்ட வந்து சிவனாண்டி வச்சு பேச வச்சா. ஆனா 50 கோடி ரூபா கேட்கான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிவனாண்டி சந்திராட்ட சொன்னான், சேட்டு 50 கோடி கேட்கறான் சந்திரா, என்ன பண்றது அப்படின்னு சொன்ன உடனே, எங்க அக்காவுக்கு தெரியாம நான் எப்படியாவது டாக்குமெண்ட திருடி கொண்டு வரேன், அதை வச்சு அந்த இடத்து பத்திரத்தை நம்ம வாங்கிருவோம், அதாவது நம்ம பேர்ல அந்த பத்திரம் முடிச்சிடணும், அந்த கார்த்திக் பையில அந்த திருப்பி நம்ம தோக்கடிச்சே தீரணும், அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம் அப்படின்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி பீரோல இருந்து டாக்குமெண்ட்டை வந்து திருடுனாங்க. இதை வந்து நம்ம ரேவதி வந்து பாத்துக்கிட்டாங்க. அதாவது பாத்துக்கிட்டு கார்த்திகிட்ட போய் சொல்றாங்க, அதாவது சித்தி அம்மா ரூம்ல பீரோல்ல திறந்து ஏதோ ஒண்ணு தேடுறாங்க, ஆனா என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் வந்து உங்க அம்மா பீரோல்ல அவங்க தேடுறாங்கன்னா ஒண்ணு பணமா இருக்கணும், இல்ல ஏதாவது டாக்குமெண்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் சொன்னாரு. ஆனா நம்ம மயில் வந்து சகல எனக்கு என்னமோ தப்பா தோணுதுப்பா அப்படின்னு சொன்னோடனே அந்த சந்திரால ஃபாலோ பண்ணாங்க தெரியாமலே. அதாவது அந்த சந்திரா வந்து சிவனாண்டிட்ட கொண்டு டாக்குமெண்ட்டை கொடுத்ததை வந்து நம்ம கார்த்திக் ஃபாலோ பண்ணி கண்டுகிட்டாரு. அதுக்கடுத்து அந்த சேட்டுட்ட போன் பேசுனது எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக்கும் மயிலும் பாத்துக்கிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சந்திரா ஆசை திட்டம் எல்லாத்தையும் தவிடு பொடியா நொறுக்குனாரு நம்ம கார்த்திக். அது சூப்பரா இருந்தது. அதாவது சந்திரா வந்து நம்ம கார்த்திக் ஆதரவற்ற இல்லத்துல போய் வேலை செய்ய போறாங்க. அது கண்கொள்ளா காட்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.